அன்பு சார்ந்த நாடக ரசிகர்கள் மக்களே, நன்றி நன்றி நன்றி. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க சார்பாகவும் மற்றும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை உங்களில் ஒருவர் உங்கள் அன்பை ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகர், சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகர், உங்கள் மதிப்பிற்குரிய Meenakshipuram மண்ணின் மைந்தன் எம் முன்னமலையோட கவின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். இனிமே நம்மகிட்ட கூட ஒரு சொனப்பா நாடகத்தை சுறுசுறுப்பா ஆரம்பிச்சாச்சு. இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. காசு கொடுக்கறது நீங்க, வேலைக்கு வந்துருக்கிறாங்க. அதனால வந்திருக்க அனைத்து நடிகரையுமே வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. அதை விட்டு விட்டு காசை கொடுத்து விட்டு எனக்கு என்னன்னு பார்த்தது அப்புறம் அப்புறம் காலையில சொல்றது, நேற்று நாடகம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனா நான் தூங்கிட்டேன்.
சாப்பிட்டேக்கும்
தூங்கிட்டு கனவுல பார்த்திருப்பார் உலக மூதேவி. இவர் பரவாயில்ல. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன?
உண்மையிலே நீ கூட்டம் அருமையான கூட்டம், இது வெத்த ஆட்டமா இருக்கிற மாதிரி.
ஆமா.
அப்படிங்கப்பா இப்படி சிரிச்சதும் சீதையுமா உட்கார்ந்துருக்காங்க. அப்படி சிரிச்ச முகமா இருக்கணும். ஒரு சில இப்படி சிரிச்சா லூசுன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. சிரிக்கிற நேரத்துல இருக்கணும், சிரிச்சவங்க சீதையுமா இருக்கணும். ஒரு சில ஊர்ல ஆத்தா மாதிரி எப்படி உட்கார்ந்துருப்பாங்க தெரியுமா? வீட்டுல புருஷன் அடிச்சா எப்படி முறைச்சிட்டு உட்கார்றது, அதே மாதிரி அப்படியே கொலகாரனை பாக்குற மாதிரி பார்த்து பார்த்து இருப்பாங்க.
ஆமா.
இவங்க பரவாயில்ல. ஒரு சில ஊர்ல ஆத்தா மாதிரி என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன?
நாடகத்தை ரசிக்கிறது கிடையாது. அவங்க வாட்டுக்கு வட்டம் உட்காந்துட்டு வெறும் புறணிலே பேசுவாங்க.
எப்படி?
அந்த புரணி எப்படி பேசுவாங்க தெரியுமா? புரணி பேசுறதுக்கு முக்கியமா குறிப்பா ரெண்டே ரெண்டு இடம்.
என்ன?
ஒண்ணு நூறு நாள் வேலை, இன்னொன்னு நாடகம் நடக்கிறடா. சொல்ல வேண்டாம், உண்மையிலே சொல்ல வேண்டாம். தாத்தா சிரிப்பை பாரு. அது நூறு நாள் வேலை முப்பத்தஞ்சு அடி பள்ளம் வந்து போறாங்க. நீங்க வேற போனத கடப்பாரி ஓரம் மேல அவங்க சாத்தி போட்டுவிட்டு மம்பட்டி எடுத்து பில்லுக்கு வலிக்காம சேவை பண்ற மாதிரி லேசா அப்படி பார்த்து பார்த்து சாத்தி விட்டு தலையில ஈரு பேரும் பார்த்துட்டு தாயத்தை ஊட்டிட்டு போட்டு வீசுவாங்க. அதே மாதிரி நாடகம் நடக்கும்போது பெட்டிக்காரர் எந்த சாமியை பாட்டும் பாடுறாரு, பப்பனுக்காரர் எடுபட்டவன் என்னத்தையும் பேசுறான்னு வட்டமா வந்து மொதாத்தா போறேன் ஆரம்பிக்க எப்படி ஆரம்பிக்க தெரியுமா? அடியே இருளாயி
என்னடி துப்பாக்கா?
இந்த கொமராயி கண்ணு அவன் செவிட்டு முடியாட்டிய தள்ளிட்டு போயிட்டாளம்லோடி.
ஐயா,
அடி சண்டாளத்தனமே நடிச்சாம ஒரு மணிக்கு டப்பு டப்பு டப்புன்னு வராங்க அப்படி மோட்டர் பைக்கில அம்மனத்தடி கண்ணன் பேசிக்கிறாங்க.
அது எங்க அப்படி?
நான் கேட்கிறேன், யார் யார கூட்டிட்டு போன நமக்கு என்ன, யார் யார தள்ளு போன நமக்கு என்ன? முதல்ல உங்க புருஷனர் யார் தள்ளு போகாம இருக்கிறதே அதான் முக்கியமான விஷயம். தள்ளிட்டு போற குழப்பம் தானே இருக்கு. இது பரவாயில்ல. ஒரு சில ஊரையில ஆட்டம் என்ன தெரியுமா? Nadagam பார்க்க வர்ற மாதிரி வர்றது கிடையாது. அடேங்கப்பா சுற்றுலா பயணம் போற மாதிரி பிக்னிக் போற மாதிரி எப்படி கிளம்பாங்க? வீட்டுல இருந்து கிளம்பும்போதே பாயத்தை பக்கத்துல வச்சுருவாங்க. கை குடிக்கிறது கையில தண்ணிக்கு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலாணி கையில எடுத்துக்குவாங்க. வீட்டுல சின்ன பிள்ளை வந்துச்சுன்னா தூக்கி இடுப்புல வச்சுருவாங்க. கூட ஒரு நாய்க்குட்டி கொண்டு வந்துவாங்க.
ஏன் நாய்க்குட்டி எதுக்கு?
நாய் எந்த காலத்துல நாடகம் பார்த்துச்சு? அந்த கூட்டத்துல சின்ன பிள்ளை பீ படிச்சு நான் நக்கிறதுக்கு நல்லா நாடகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா சரி ஆத்தா மாதிரி சின்ன பிள்ளை சொல்றேன் எனக்கு நாடகத்துக்கா
அப்படியே நாய் மாதிரி இருக்கு மாப்பிள.
அவங்க அவ்வளவு வேகமா சொல்லுவாங்க. சொல்லவே பகுமானமா இல்லம்மா நாளைக்கு லீவ். ஆமா லீவ் லீவ் இதுக்கு மேல நாடகம் பார்த்தா நம்ம அடிப்பாங்க இவ்வளவு அவன் படுத்துருவியா. ஒரு மணி ஆயிடுச்சுன்னா ஆத்தா மாதிரி வலது வெள்ளமா பின்னாடி உண்டுவாங்க. ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னா இடது கை உண்டுவாங்க. மூணு மணி ஆயிடுச்சு என்ன செய்வாங்க தெரியுமா? தலைக்கு தலாணி வச்சு பிள்ளை கால் மாடு வச்சு எனக்கு ரெண்டு பக்கம் படுத்துருவாங்க. அன்னைக்கு நம்ம ஊர்ல அப்படிலாம் கிடையாது. அருமையா நாடு நாடகத்தை ரசிக்கிறாங்க. நாடகம் முடிகிற சுத்தியும் எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்கன்னு நம்புறேன். ஆனா நம்ப மாட்டேன்.
தம்பி, நம்ம ஊர்ல பாப்பாங்க விடிய விடிய.
உண்மையிலே சொல்றேன், நல்லா ஆத்தா அமைதியா ரசிக்கிறாங்க, சிரிச்ச முகமா இருக்கிறாங்க. Nadagam முடியறதுட்டியும் உட்கார்ந்து பார்ப்பாங்கன்னு நம்புறேன். ஆனா நம்ப மாட்டேன்.
ஏப்பா ஏன் ஏன்
ஏன் நம்ப மாட்டேன்னு சொல்ல தெரியுமா? நல்லா Nadagam பார்த்துட்டு இருப்பாங்க. பார்க்கும்போது உட்கார்ந்து ஆத்தா ஒரு ஆத்தா எந்திரிச்சு வாய் எடுத்து பறக்கிறதா வந்துடும். கூட இருக்க நாலாத்தா வாங்கடி எடுத்து கட்டிட்டு போறாங்க, வாங்கடி கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம ஊர் அப்படி கிடையாது. நாடகத்தை பார்க்கிற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும். ஏன்னா எதையுமே நல்லா இருக்குன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது நினைச்சு பார்த்தா நல்லா இருக்காது. பொதுவா சொல்றேன், இன்னைக்கு நடக்கிற Nadagam நல்லா இருக்குங்கயா, வந்திருக்க அனைத்து நடிகருமே நல்லாவே நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. மந்தையம்மன் சாமி மேல சத்தியமா சொல்றேன், இந்த Nadagam நல்லா தான் இருக்கா. இதே வித்தியாசம் நீங்க
என்னப்பா அப்படி
இன்னைக்கு Nadagam நல்லாவா இருக்கும்? வந்திருக்க பப்புனுக்காரன மாதிரி
அப்படியே இஞ்சி இந்த குரங்கட்டம் அப்படியே இருக்கு பாருங்க.
என்னென்ன இருக்க போது எதிர்பார்த்தோம்னா அந்த Nadagam நல்லா இருக்காது. பாக்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கிறதுனால ஏன் நீ குறை மாதிரி அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டு கிடக்கு. உண்மையிலேயே முகர குறை மாதிரியா இருக்கு, இருக்கட்டுங்க. நல்லபடியா இருக்கன்றதால எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் சரி சாமியை வணங்கி ஆரம்பிக்கணும். நீங்க எந்த சாமியை வணங்குறீங்களோ வணங்குறது தெரியாது. குலதெய்வத்தை மட்டும் வணங்க மறக்காதீங்க. குலதெய்வ வழிபாடு கோடி நன்மை தந்திருக்காங்க. எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் சரி குலசாமிக்கு ஒரு காணிக்கை போட்டு ஆரம்பிங்க. அந்த காரியம் சிறப்படைன்றதால நம்மளை காக்கக்கூடிய கடவுள் யாருன்னா நம்முடைய ஸ்ரீ மந்தையம்மனை தான். அதனால மந்தையம்மனை வணங்கி இந்த நாடகத்தை சிறப்பு ஆரம்பிக்கின்றதால மந்தையம்மனை வணங்கிறோமா? அப்பா மந்தையம்மனுக்கு துணையா கருப்பசாமி ரெண்டு வணங்கிடுவாங்க. ஆட்டா மந்தையம்மா எங்கிருந்து வராங்க? ஓடி வர வேண்டும், ஆடி வர வேண்டும், எங்களை காக்க நாடி வர வேண்டும் மந்தையம்மா. மேற்க மலையாளம், மேற்க மலையாளம், மேற்க மலையாளம், கருப்பாணி வந்தது மேற்க மலையாளம். இந்த சேதுபதி நாட்டினிலே மதுரை மாவட்டத்திலே ஏங்கப்பா Meenakshipuram கிராமத்திலே மந்தையம் எங்கிருந்தாலும் உடையாக ஓடி வர வேண்டும், ஆடி வர வேண்டும், எங்களை காக்க நாடி வர வேண்டும் அம்மா. கச்ச மெல்ல எடுத்து கட்டி, சகப்பு கச்ச எடுத்து கட்டி,
அப்படி கச்சங்கள் எடுத்து கட்டி
சகப்பு கச்ச எடுத்து கட்டி, கட்டு கடலாரே காலை போல், கட்டு கடலாரே காலை போல், மந்தையம்மன் வாராகுவார். எங்க மந்தையம்மன் சிங்கவாகனத்தில் ஏறி வர வேகப்பாரு, மந்தையம்மனை வணங்கி வரம் தருவாரு தாயே.
இங்க மந்தை எம்மன் சிங்கமாக ஏறி வரும் வேகத்தை பாரு, நமக்கு வேண்டிய மரம் தருவாரு.
ஆடாதே பெய்யும் ஆடி வந்து சேதி சொல்லும். ஆடாத பேயும் கூட ஆடி வந்து சேதி சொல்லும். ஓடி போறேன் என்று சொல்லி, ஓடி போறேன் என்று சொல்லி உறுதி தோண்டி தந்து விடும். எங்கே மந்தையம்மன் சிங்க வாகனத்தில் ஏறி வர பாரு, மந்தையம்மனை வணங்கிட்டு வரம் தருவாரு தாயே.
எங்க மந்தையம்மன் சிங்கமாக ஏறி வரும் வேகத்தை பாரு, நமக்கு வேண்டிடும் மரம் தருவாளாம்.
கூப்பிட்டா ஓடி வருவாளா மந்தையம்மன் பூங்கொண்டு ஆடி வருவாளா? அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா? மந்தையம்மன் பூங்கொண்டு ஆடி வருவாளா? கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா நோக்கி கிளம்பிட்டாளா தாயே.
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் நோக்கி கிளம்பிட்டாளா.
கையில் அல்ல திரிசூலம் காக்கும் என்றும் அனுகூலம் தாயே.
கையில் நல்ல திரிசூலம் காக்கும் நல்ல அனுகூலம்.
கையில் அல்ல திரிசூலம் காக்கும் என்றும் அனுகூலம். கேட்டவாரம் தந்திடுவாள், கேட்டவாரம் தந்திடுவாள், அருளை தந்து காத்திடுவாள். இங்கே மந்தையம்மன் சிங்க வாகனத்தில் ஏறி வார பாரு, எவனை வணங்கிடுவாரம் தருவாரு, எவனை வணங்கிடுவாரம் தருவாரு. அவ்வளவுதான். சாமி நல்லபடியா வணங்கியாச்சு. இனிமே எடுத்த காரியம் நல்லபடியா இருக்கணும். முதல் முக்கிய பணி நோட்டீஸ் பார்த்துக்கோங்க. இல்லகத்தில் கொண்டாடக்கூடிய மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு வட்டம் எழுபத்தி நாலு வேறு Meenakshipuram கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன் திருக்கோவில் முதலாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் ஒத்தக்குடை திருவாளர் காவல்துறை சார்பு ஆய்வாளர் தலைமையில் இப்போது நடைபெற்ற Nadagam ஸ்ரீ வள்ளி Nadagam சிறப்பு நடைபெறும். இந்நாடகத்தில் நடிக்கின்ற நடிகை சாமலை ஏற்கனவே தனக்கால் தெரிந்திருக்கிறோம். அவர் உரைப்பது எனது முதற்கண் கடமை. எனவே நடிப்பிசை வேந்தன் தென்னாட்டு கலைமகன் சென்றமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரக்கூடிய நாடக யுவராஜா வல்லாளப்பட்டியைச் சேர்ந்த முனைவர் கே சந்திரகுமார் அவர்கள் உங்கள் மத்தியில் வேடன் வேடன் விருந்தினை காத்துக்கிறார். அவர்களுக்காக இன்னிசை கோயில்வாணி வசன பேரரசி முறையோடு உரையாடி நடிக்கக்கூடிய செந்தமிழ் செல்வி வசன வாக்கு சாதுரிய பார்த்துக்கொள் கள்ளிக்குடியைச் சேர்ந்த கே எஸ் மல்லிகா தேவி அவர்கள் உங்கள் மத்தியில் ஸ்ரீ வள்ளிநம்பி காத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் கவி சக்கரவர்த்தி, கவி வல்லுனர், நடிப்புக்கென்று இவரா, இவருக்கென்றே நடிப்பா, பேச்சுக்கென்று இவரா, இவருக்கென்றே பேச்சா என்று வெற்றி கொள்ளும் மக்களுக்கு பல நல்ல அரிய நல்ல கருத்துக்களை எடுத்து செல்லக்கூடிய தென்னாட்டு தலைமகன் ஆவியூரை சேர்ந்த ஏ கார்த்திகேயன் அவர்கள் உங்கள் மத்தியில் நாகரி காத்துக் கொண்டிருக்கிறார்.
அவர்களுடைய ஹார்மோனிய கலையரசன், ஹார்மோனிய இசையரசன், மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் அன்பு மைத்துனர் மாந்தப்பை சேர்ந்த எஸ் பி செந்தில்வேல் முருகன் அவர்கள் உங்கள் மத்தியில் ஹார்மோனியம் பின் பாட்டு.
கார்த்திகை விளக்கே பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன், கார்த்திகை விளக்கே பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன், தினம் பூத்திடுமான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிலை, எனக்கும் இடம் உண்டு. ஆடும் மயிலே என் மேனி அதன் அழகிய தோகை என் உள்ளம், ஆடும் மயிலே என் மேனி அதன் அழகிய தோகை என் உள்ளம், என் உள்ளம் என்ற கோவையினால் கந்தன் உறவு கொண்டேனாகையினால், உறவு கொண்டேனாகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிலை எனக்கும் இடம் உண்டு. ஆ
அருமை அருமை அருமையான பாடல் பாடல்களை கைதட்டி உற்சாகப்பட்ட அனைவருக்குமே மனம் நிறைந்த நன்றி. அப்படி கைதட்டி உற்சாகப்படுத்தும் போதே கொஞ்சம் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டாப்புல இருக்கும். இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் அன்பளிப்பு கொடுக்குறீங்க பாருங்க, இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. அதுக்காக அன்பளிப்பு கொடுத்தா நாங்க வேணாம்னு சொல்ல மாட்டோம். ஆத்த மாதிரிலாம் அன்பளிப்பு கொடுக்கணும்னா கையில காசு இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆமா, காதுல இருக்க தோடு மூக்குத்தி கூட கழட்டி கொடுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்க வேணாம். ஆமாங்க, ஆமா, கைதட்டி வருங்க, அதான் எங்களுக்கு உற்சாகப்படுத்தக்கூடியது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க பாடக்கூடிய பாடல்களோ நடிக்கக்கூடிய நடிப்புகளோ இவங்க வாசிக்கக்கூடிய இசை வாத்தியங்களோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நேரத்தில் நீ கை தட்டிங்கன்னா ஆகா இதைத்தான் ரசிக்கிறேன் நினைச்சு செய்யக்கூடிய தொழிலை ரெண்டு மடங்கா சேர்த்து செய்வாங்க. வித்தியாசம். கைதட்டி உற்சாகப்படுத்த அனைவருக்குமே மனமிருந்த கோடான கோடி நன்றிகள். அவர்களுக்காக கோதைதி குமரர், மின்னலுடைய சக்கரவர்த்தி, மிருதங்க சக்கரவர்த்தி, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் எஸ் நாகூரை சேர்ந்த ஓவி புஷ்பநாதன் அவர்கள் உங்கள் மத்தியில் மிருதம் தொட்டித வேளா.
அடேங்கப்பா, இடி புயல் மழை சேர்ந்து சாப்பிட இருந்துச்சா? அப்படி கைத்தறி உற்சாகப்படுத்தி அன்புடன் நன்றி. இப்பதான் இந்த காம்பவுண்ட் சாப்பிட இருக்கு. ஆனா பேரச்சொல் பத்தியில எவ்வளவு நேரம் வாசிக்கிறாருன்னு ஆள் இளவட்ட பிள்ளைய அவ்வளவு முறுக்கான். ஆனா புஷ்பநாதா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நாகலையில ஒரு வய பொண்ணு தர மாட்டேன். ஆமா, உனக்கு ஒரு வய பொண்ணு தர மாட்டேன். என் செத்த மாட்டுக்கு எந்த அடிக்கிறியே, உனக்கா பொண்ணு கட்டி கொடுத்தா?
நீ எதுக்கு இருக்க? நீ எதுக்கு இருக்க?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒரு முரகட்டவைய.
என்ன
ஆமா, ஆமா.
அப்ப நான் எதுக்கு இருக்கேன்?
நீ எதிர்த்து பேசாதா, நீ எதிர்த்து பேசாதன்னு சொல்றேன். நீ எதுக்கு நீ எதிர்த்து பேசாத. ஆமா, நீ நீயும் உன் தம்பி உன்னை சேர்த்து அட்டுலையும் தாங்கவே முடியல. ஆமா,
அவனே சொல்ற, இவனு சொல்லு.
ஆனா அவன் கூட பரவாயில்ல. ஆனா என் மயங்காரே, ஆனா ஓட்டுலயே ரொம்ப தாங்க முடியாதா, ஒழுக்க மறந்து பழகி எதிர்த்து பேசாத.
அதான் இன்னைக்கு பேசாம உட்கார்ந்து இருக்கேன்.
நீ பேசாம மயில புடிக்க போடுவ.
அவன் காலையில இந்த ராசராக்கி போயிட்டான். ஐயா எதுக்கு பூதி வேலை ஆச்சுறாரு ஐயா, கொலர போயிட்டு வாங்கய்யா.
அதான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அருமையான வச்சிருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய சக்கரவர்த்தி, திரைப்பட புகழ், அவன் பல லீலைகளுக்கு மன்னனாக தேரக்கூடிய எல்லா சகலகலா வல்லவன்.
அப்படின்னா மண் மன்மதல் இல்லையா?
பல லீலைன்னு ஏன் சொன்ன தெரியுமா? எல்லாருமே கண்ணை திறந்துதான் வாசிப்பாங்க. இன்னைக்கு மாப்பிள்ள செந்தில்குமார் பாத்தீங்கன்னா எங்க தம்பி கண்ணை கட்டி வாசிப்பார். ஆமா, கண்ணை ரெண்டு கண்ணி துண்டை கட்டி வச்சு கட்டிடுவான். கண்ணை கூட கண்ணை கட்டாம வாசிப்பார். இன்னைக்கு வாசிடி வாய்க்கிலேயே நீ பேசுற மகன் வந்து வண்டி ஏறினதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் காணாத வந்து வந்து ஐயா அந்த துண்டு எடுத்து கட்டிடியா கண்ணில்? ஆமா எட்டணும் இன்னைக்கு பாப்போம் திறமைய. சூப்பர். பாத்துங்க, கண்ணை கட்டிட்டாரு. இப்ப வாசிடா, கண்ணை கட்டிட்டாரு. இன்னைக்கு கண்ணை கட்டி வாசிக்கிறான். கண்ணை கட்டிட்டு வாசிக்கிறாரு. இவ்வளவுதான். அப்பா அருமை அருமை. அதற்காக உள்ளூர் மாடுனா சும்மா விட்டுட்டு போறது கிடையாது. எல்லாரும் சொல்லி அடிக்காம மாட்டேன். எவ்வளவு வாசி வாசிக்கிட்டே என்ன பாடுறா, நான் சொல்றத வாசிடா. குச்சி எப்படி குச்சி எப்படி சம்பளம் ஓவா கேக்குறீங்களா? என் குச்சி எப்படி?
உன் குச்சியை போய் பிடிக்க சொல்றேன், பங்காளி வந்துட்டாங்க.
பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை. ஒரு தடவை குடிச்சிட்டேன்.
வாசிடா டேய், நான் சொல்றது அப்படியே வாசிடா. நீ எது செஞ்சா செய்யணும்? சம்பளம் ஓவரா கேட்கிற, ஓட்டு போறது அது உள்ளூர்ல இருந்து
சம்பளமா உங்களுக்கா? சரி.
எங்க எங்க நான் சொல்றத வாசிக்கிறேன் இப்ப. ஆமா, நான் சொல்றத வாசி குச்சி எப்படி பாப்பா. இன்னைக்கு நீயா நான் பாத்துருவோம். நீ உன்னை விட.